Hello guys, good afternoon. Mysore rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1.5 தக்காளி, 2 பட்டை மிளகாய், ஒரு சின்ன துண்டு வெல்லம், கடுகு, மிளகு, சீரகம், கடுகு, கருவேப்பில்லை, கொத்தமல்லி, உப்பு, புளித்தண்ணி. இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. புளியை நல்லா கரைச்சி அதை ஃபில்டர் பண்ணிடணும். ஃபில்டர் பண்ணிவிட்டு தக்காளியை சாப் பண்ணி இதில் போட்டு புளி தண்ணியையும் தக்காளியையும் நல்லா கையினால் நல்லா பெனஞ்சு அது ஒரு தண்ணியாக மாற்றி வச்சுக்கணும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் அடிக்கிறதுக்கு வரமல்லி அதை போட்டு நல்லா அந்த வாசம் வர்ற வரைக்கும் கருக விட்டுறாதீங்க, சிம்மில் வைக்கணும். வாசம் வர வரைக்கும் வறுத்து மிளகு சீரகம் போடணும். சீரகம் இல்லாதனால சீரக பொடி போட்டிருக்கேன். 2 பத்தை தேங்காய், ஒரு வரமிளகாய் வறுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடணும். மிக்ஸி ஜாருக்கு மாற்றி 2 வரமிளகாய் எடுத்துருக்கலாம், அதில் ஒரு வரமிளகாய், அப்புறம் 2 ஸ்பூன் துவரம்பருப்பில் ஒரு ஸ்பூனு இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அடிக்கணும். அதெல்லாம் போட்டு மிக்ஸி ஜாரில் அடித்து நம்ம புளியும் தக்காளியும் கலந்து வச்சுருக்கிற தண்ணியில் மிக்ஸி ஜாரில் உள்ள அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா கையினால் கலக்கி அந்த கரைசலை எடுத்து வச்சிடணும். அதுலேயே மஞ்சத்தூளும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு டெம்பர் பண்ணணும். ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய், கடுகு, மிச்சம் ஒரு இது பட்டை மிளகாய் வச்சுருக்கோம்ல, அந்த பட்டை மிளகாய், கருவேப்பிலை அதை போட்டு நல்லா டெம்பர் ஆக விடணும். கடுகை நல்லா வெடிக்க விடணும். வெடித்தா தான் அதில் உள்ள அந்த மெடிசினல் வேல்யூஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பச்சையாக போட்டால் ரொம்ப கசக்கும். வெடித்தோடனே நம்ம தக்காளி புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்ஸி ஜாரில் போட்ட எல்லாத்தையும் கையினால் கரைச்சி வச்சுருக்கிற அந்த கலவையை டெம்பர் பண்ணியிருக்கிற அந்த பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா சூடு தட்டினோன்னா முறை வரும். அதுக்கப்புறம் மிச்சம் வச்ச அந்த நல்லா சூடு தட்டும் போது அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை நல்லா சூடு தட்டின அந்த கலவையில் வந்து போடணும். போட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு நல்லா முறை தட்டி அப்படி வரும்போது புதினா கொத்தமல்லி போட்டு மேலே இது பண்ணணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு துண்டு வெல்லம் வச்சுருக்கலாம், அதையும் போடணும். Will be very tasty. Try it out your house.